காவியம் பாடவா காதலே.
மீனா, எங்கம்மா அவரை?
என்ன, அவரை தூக்கிட்டு போயிட்டாவனே.
என்னது, தூக்கிட்டு போயிட்டாவ்ளா? என்ன சாதாரணமா எடுத்துக்கிட்டாவ்ளோ? இப்பவே போய் அங்க நாலு பேரையாவது வெட்டிட்டு அவரை தூக்கிட்டு வரனா இல்லையான்னு பாரு.
என்ன, வேண்டானே.
நீ சும்மா இருமா. இப்படியே இதை சும்மா விட்டோம்னா அவிகளுக்கு பயம் இல்லாம போயிடும் நம்ம மேல. மாப்பிள்ளைய போய் நான் தூக்கிட்டு வாரேன். அப்பதான் நான் யாருன்னு அவிகளுக்கு தெரியும்.
சரத்து பாபாப்பா, ஏற்கனவே ஒரு தடவை அருவாளை எடுத்து ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்தது உங்களுக்கு ஞாபகம் இல்லையோ? மறுபடியும் இப்படி அருவாளோட வந்து நின்றுட்டு இருக்கீங்க.
அதுக்கு என் தங்கச்சி வாழ்க்கையை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியோ?
இப்போ நீங்க போய் அங்க வெட்டிட்டா மட்டும் என்ன நடக்க போகுது? உங்களை தூக்கிட்டு போய் உள்ள போட போறாவ. அதுக்கு பிறகு கேட்கறதுக்கு இங்க ஆளே இருக்காது. உங்க தங்கச்சி புருஷனை தூக்கிட்டு போய் அந்த ராசாத்தி பொம்பளை கூட வாழ வச்சிருவாவ. இதுதான் நடக்கும். நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க சரத்து பாப்பாப்பா. இந்த அருவாளை முதல்ல கீழே போடுங்க.
இல்ல நீலாம்பரி, அங்க போய் நாலு பேரை வெட்டினாதான் நான் நிம்மதியா இருப்பேன். என் தங்கச்சியும் அப்பதான் நிம்மதியா வாழ்வா.
ஆமா, நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா உங்க தங்கச்சி இங்க நல்லா நிம்மதியா வாழ்ந்துடுவா. இத பாருங்க, இப்படியே தான் அழுதுகிட்டே இருப்பா. ஆமாண்ணே, எனக்கு அவரை விட நீ தானே முக்கியம். உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுனே.
அதே மாதிரி தானம்மா இந்த அண்ணனுக்கும் உன் மேல பாசம் இருக்கும். உன் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேம்மா. உனக்காக இந்த அண்ணன் ஜெயிலுக்கு இல்ல, எங்க வேணாலும் போவேன்.
சரத்து பாப்பாப்பா, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, யோசிச்சு பாத்தியலா? நம்ம மவன் வாழ்க்கையை இப்ப டைவர்ஸ்ல வந்து நிக்குது. அவனுக்கு நம்ம தானே ஆறுதலா இருக்கணும். நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சரத்து பாப்பாப்பா? தயவு செஞ்சு இந்த அருவாளை கீழே போடுங்க. நான் அன்னைக்கே சொன்னோம்ல, இந்த அருவாளை இதுக்கு மேல எடுக்காதுங்கன்னு. எதுக்கு இப்படி பண்றீங்க?
நீலாம்பரி, என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அதுக்கு முடிவு இது கிடையாது. அருவாளை கீழே போடுங்க.
முடியாது நீலாம்பரி. அவர் நாலு அடியாட்களை கூட்டிட்டு வந்து என் தங்கச்சி வீட்டுக்காரர் இங்க இருந்து தூக்கிட்டு போயிருக்காரு. இதை இப்படியே விட்டோன்னா சரி வராது. என் தங்கச்சி புருஷனுக்கு அங்க இருக்கவே இஷ்டம் இல்ல. என் தங்கச்சியை தான் அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் அவர் இங்க வந்து இருக்காரு. அதை கூட புரிஞ்சுக்கிடாம வந்து தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். இதெல்லாம் சும்மா விடக்கூடாது நீலாம்பரி.
சரி, அவிய நாலு ஆட்களோட வந்து தூக்கிட்டு போனவனா நீங்களும் நாலு ஆட்களோட போய் தூக்கிட்டு வாங்க. எதுக்கு இப்ப அருவாளை எடுத்துட்டு போறிய? அதுவும் ஒத்தையில நாலஞ்சு ஆட்கள் வந்தவன் வேற சொல்றிய. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க என்ன செய்வோம்? நாளைக்கு எங்களுக்கு ஒண்ணுன்னா கேட்கறதுக்கு யார் இருக்கா? எதுக்கு இப்படி பண்றிய சரத்து பாப்பாப்பா? தயவு செஞ்சு அருவாளை கீழே போடுங்க. ஆமாண்ணே, அருவாளை கீழே போடுங்கண்ணே. நம்ம வேற ஏதாவது வழியில யோசிப்போனே.
முடியவே முடியாது. இப்பவே நாங்க போய் 4 பேரும் வெட்டியே தீர்வேன். என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா முதல்ல அந்த ராசாத்திய கொல்ல போறேன்.
சரட்டு பாப்பா, அப்படி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. அவியல வெட்டிட்டா எல்லாம் சரியாயிடுமா? உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவாவ. அப்பதான் நாங்க இங்க நிம்மதி இல்லாம இருக்க வேண்டியிருக்கோம். ஏற்கனவே நீங்க ஒரு தடவை ஜெயிலுக்கு போனதுக்கே நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். மறுபடியும் அந்த கஷ்டத்தை எங்களுக்கு கொடுக்காதங்க.
என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் என்னனாலும் செய்வேன்.
என்ன அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டானே. நீங்க நல்லா இருக்கிறது தானே எனக்கு முக்கியம். நீங்க ஜெயிலுக்கு போய் எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கையே கிடைக்க வேண்டாம்.
தங்கச்சி இப்படி பேசாதம்மா.
இல்லைண்ணே, எனக்கு வேண்டானே. நீங்க எங்கேயும் போக வேண்டானே. அருவாளை கீழே போடுங்க.
தங்கச்சி,
நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்கண்ணே. அருவாளை கீழே போடுங்கண்ணே. சரத் பாபு வரட்டும்ண்ணே. நம்ம என்ன செய்யலாம்னு கொஞ்சம் பொறுமையா உட்காந்து யோசிப்போம். போன தடவை நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கே சரத் பாபு அங்க எங்கன்னு எங்கெல்லாம் அலைஞ்சு உங்களை வெளியே கூட்டிட்டு வந்தோம் தெரியுமா? ஆமா சரத் பாபாப்பா, பிள்ளை தான் ரொம்ப கஷ்டப்பட்டான். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க சரத் பாபாப்பா. நம்ம என்ன செய்யலாம்னு யோசிச்சு முடிவெடுப்போம்.
நீலாம்பரி, என் தங்கச்சி கஷ்டப்படுறத பார்த்துட்டே இருக்க சொல்றியோ?
அதுக்கு வெட்டுறது மட்டும்தான் முடிவா? வேற ஏதாவது வழியில நம்ம யோசிப்போம். கொஞ்சம் பொறுமையோட இருங்க. அப்படி இல்லைனாலும் உங்க தங்கச்சி புருஷனை அங்க இருக்க முடியாம மறுபடியும் இங்க ஓடி வந்துருவாரு. கொஞ்சம் வெயிட்டு தான் பண்ணுங்களேன்.
என் தங்கச்சி புருஷனை இங்க வந்து வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போயிருக்காவ. அதுவும் வரமாட்டேன்னு சொன்ன மனுஷனை. அப்படிப்பட்டவியா அவரை விட்டுருவாவ்ளோ?
என்னதான் பிடிச்சி அடைச்சி வச்சாலும் பிடிக்காத இடத்துல எப்படி இருக்க முடியும்? அவருக்கு அங்க இருக்க இஷ்டம் இல்லைன்னா கண்டிப்பா நம்ம மீனாவை தேடி வருவாரு. சும்மா வெட்டுறேன் குத்துறேன்னு கிளம்பாதுங்க. அருவாளை என்கிட்ட கொடுங்க. உள்ள போங்க சரத்து பாப்பாப்பா.
எனக்கு மனசே ஆறல நீலாம்பரி.
என்ன வேண்டானே, அருவாளை கொடுங்கண்ணே. எனக்காக நீங்க கொலகாரனா ஆக வேண்டானே. தயவு செஞ்சு அருவாளை கொடுங்கண்ணே, கொடுங்கண்ணே. இதுக்கு மேல ஏதோ அருவாளை தூக்காம இருங்கண்ணே. ஆமா சரத்து பாபாப்பா, உள்ள வாங்க. சரத்து பாபு வேலைக்கு போயிருக்கான்ல, போயிட்டு வரட்டும். நம்ம யோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம்.
மாப்பிள்ளை மட்டும் சீக்கிரமா இங்க வரல, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அவங்க போய் வெட்டுறது வெட்டுறது தான். மச்சான், எதுக்கு நீ இங்க தூக்கிட்டு வந்தீங்க? நான் அங்கேயே நிம்மதியா இருந்தேன். என் நிம்மதி எதுக்கு கெடுக்கிறிய மச்சான்?
மாப்பிள்ள, என் தங்கச்சி தான் உங்களுக்கு மனைவி. அந்த பிள்ளை காலத்துல சும்மா பாவம் பார்த்தா அன்னைக்கு தாலி கட்டினீங்க. அதுக்காகலாம் அவ மனைவின்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. அதே மாதிரி நீங்க அங்க போய் தங்குறதும் தப்பு மாப்பிள்ள. என்ன ஆனாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க என் தங்கச்சி கூட தான் இருக்கணும், அவ கூட தான் வாழணும். இப்படி அவளை விட்டுட்டு ஓடுறது நல்லவா இருக்கு?
அதுக்காக என் வீட்டுல இருக்கணும் மச்சான். இப்படி மத்தவங்க வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்க கூடாது.
மத்தவிய வீடா? இது எங்க அண்ணன் வீடு. நான் பிறந்து வளர்ந்த வீடு. இந்த வீட்டுல வந்து இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையோ?
உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எனக்கு எந்த உரிமையும் இல்லை.
மாப்பிள்ள, இப்ப உங்களுக்கு அதுதான் பிரச்சனையா? உங்க வீட்டுக்கே போவோம் வாங்க.
இல்ல மச்சான், என் வீட்லயும் இவ கூட என்னால வாழ முடியாது.
என்ன மாப்பிள்ள இப்படி பேசுறிய?
ஆமா மச்சான், புருஷனை அடிமையா கட்டி போடணும்னு பாக்கா. இவளாம் என்ன மனுஷி? அது மட்டும் இல்ல, எப்ப பாரு என்னை போட்டு அடிக்கிறா. நான் அவளை ஒரு நாள் கூட அடிச்சதே கிடையாது. ஆனா அவ புருஷன்னு பார்க்காம என்னை எப்ப பார்த்தாலும் அடிக்கா. நானும் இவகிட்ட எவ்வளவோ பொறுத்து போயிட்டேன் மச்சான். நம்ம தான் தப்பு செஞ்சுட்டோம், அதனாலதான் இவ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டியான்னு நினைச்சு நானும் எவ்வளவு பொறுமையா இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியல மச்சான். அன்னைக்கு நீ கட்டி போட போறேன்னு சங்கிலி எடுத்த அன்னைக்கு முழுசா வெறுத்துட்டேன். இதுக்கு மேலலாம் இவ கூட என்னால வாழ முடியாது. அப்படியே போய் எங்க வீட்டுல நாங்க இருந்தாலும் என்னைய கட்டி போட்டு தான் வைப்பா ஒரு நாய் மாதிரி.
நீங்க ஒழுங்கா வீட்ல இருந்தா நான் எதுக்கு கட்டி போட போறேன்? அங்க எங்கன்னு ஓடுறதுனால தான் கட்டி வைக்கலாம்னு நினைச்சேன். அதான் கட்டி வைக்கல, நீங்க தான் என்னைய அடிச்சு போட்டு ஓடிட்டீங்களே.
அன்னைக்கு என் தங்கச்சி நீங்க அடிச்சு போட்டு போயிருக்கீங்க. எவ்வளவு தைரியம் இருக்கும் உங்களுக்கு என் வீட்டுல வச்சு என் தங்கச்சி அடிக்கிறதுக்கு?
உங்க வீட்டுல வச்சுதான் வாயாம உங்க தங்கச்சி என்னைய அடிக்கிறா, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு நாள் அடிச்சதை மட்டும் பெருசா எடுக்கிறீங்க. அதுவும் அவ செஞ்சது பெரிய தப்பு. அதுல இருந்து தப்பிக்க தான் நான் அவளை அடிச்சு போட்டு போனேன்.
தம்பி கோவப்படாதீங்க தம்பி. என்ன ஆனாலும் நீங்க தான் புருஷன் பொண்டாட்டி. கடைசி வரைக்கும் நீங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். இப்படி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் பிரிஞ்சா நல்லாவா இருக்கும்? இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்ப என்ன அர்த்தம் இருக்கு? ராசாத்தி ஏதோ தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க தம்பி.
ஏக்கா, இவ மன்னிக்கிற மாதிரி தப்பு பண்ணல. அது மட்டும் இல்ல, என்ன இவ திருந்தவே இல்ல. இவ கூட சேர்ந்து வாழ்ந்தா மறுபடியும் நீ கட்டி போட்டு வைக்கலான்னு தான் பாப்பா.
நீங்க ஒழுங்கா வீட்ல இருந்தா நான் எதுக்கு கட்டி போட போறேன்?
பாத்தியெல்லாம் மச்சான், உங்க தங்கச்சி என்ன ஒரு துளி கூட திருந்தல. இப்படிப்பட்டவ கூட எவன் வாழ்வான்?
ராசாத்தி கொஞ்சம் பொறுமையா இரு. மைனி அவர் எப்படி பேசுறாரு பாருங்க. எப்ப மறுபடியும் அந்த வீட்டுக்கு போலான்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காரு. கட்டுன பொண்டாட்டி இருக்காளே, பெத்த பிள்ளை இருக்கேங்கிற நினைப்பு இருக்கா அவருக்கு? எப்ப எங்களை விட்டுட்டு ஓடலாம்னு நினைக்காரு.
மாப்பிள, இதெல்லாம் நல்லா இல்ல மாப்பிள. உங்களை நம்பி தானே என் தங்கச்சியை கட்டி தந்தோம். இந்த மாதிரி பேசினா என்ன அர்த்தம்?
மச்சான், நானும் இவ கூட வாழ்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணேன். ஆனா இவ என்னை கேவலமா நடத்தியா. எப்ப பார்த்தாலும் ஒரு புருஷனு பார்க்காம அடிக்கா, கட்டி போட்டு வைக்க பாக்கா. இவ கூட யார் வாழ்வா மச்சான்?
இனி அப்படிலாம் என் தங்கச்சி நடந்துக்கிட மாட்டா. ஒழுங்கா என் தங்கச்சியை கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழ பாருங்க. இதுக்கு மேல அந்த வீட்டுக்கெல்லாம் நீங்க போக கூடாது. போனீங்கன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
இனிமே இவ கூட என்னால வாழ முடியாது மச்சான்.
மாப்பிள.
ஆமா மச்சான், இவ்வளவு மாதிரி ஒரு ராட்சசி கூட என்னால வாழவே முடியாது.
இங்க பாருங்க மாப்பிள.
ஆனந்தப்பா கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்களும் இப்படி கோவத்துல பேசினா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் பொறுத்து போறது தானே நல்லது.
என் தங்கச்சி கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் பொறுத்து போகணுமா? எவ்வளவுதான் பொறுத்து போறது?
தம்பி, முதல்ல உங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடந்துச்சு. உங்களுக்குன்னு ஒரு பிள்ளையே இருக்கு.
அவன் வாழ்க்கையே இப்ப கெட்டு போய் இருக்கு.
அவ வாழ்க்கை கெட்டு போனதுக்கு ராசாத்தி தான் காரணம். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுக்கா.
பாத்தி ஆக்கலாண்டோம் எப்படி பேசியார் பாரு.
உண்மைதான் மச்சான், என் மக வாழ்க்கை கெட்டு போனதுக்கு காரணம் இவ தான். அந்த பிள்ளை அங்க ஒரு பிரச்சனைன்னு வந்தா அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கணும். அதை விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணி வைக்கேன்னு இருக்கா. அதனால வந்த பிரச்சனை தான். அன்னைக்கு மாப்பிள்ளையும் சம்மந்தி அம்மாவும் வந்து பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்காக வந்தாவ. அன்னைக்கு அவியலை திட்டி அனுப்பிட்டா.
அவிய செஞ்சது மட்டும் நியாயமா? பிள்ளைய அடிச்சு துரத்தி இருக்காவ.
மச்சான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ரொம்பலாம் அடிக்கல. பிரியங்கா மேலேயும் தப்பு இருக்கு. அவதான் ஏதோ பேசியிருக்கா. அந்த கோவத்துலதான் மாப்பிள்ளை ஒரு அடி அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவதான் ஏதோ தப்பாவும் பேசியிருக்கா. அதனால கோவத்துல உங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருக்காரு. அப்புறம் அவரே வந்து கூட்டிட்டு போக வந்தாருல. இவன் அனுப்பி வைக்க வேண்டியதானே. திமிரை எடுத்துட்டு நாங்க டைவர்ஸ் பண்ணுவோம்னு சொன்னா அவரே கோவத்துல போயிட்டாரு.
அவன் கூட போய் வாழ்றதுக்கே நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கிறதே நல்லது. பிடிக்காதவன் கூட எல்லாம் போய் அவளால வாழ முடியாது.
ஓ அப்படியா? எனக்கும் அவனையே பிடிக்கல. இதுக்கு மேல வாங்கூட என்னால வாழ முடியாது.
மாப்பிள.
என்ன மச்சான், அவியலுக்கெல்லாம் ஒரு ரூல்ஸ், எனக்கு மட்டும் வேற ரூல்ஸோ? பிரியங்காக்கு பிடிக்கலன்னா மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்றல்ல, அதே மாதிரிதான் எனக்கு இவ்வளவு பிடிக்கல, இவ கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது. இதுக்கு மேல வந்து அங்க என்னை தூக்கிட்டு வர வேலைலாம் வச்சுக்கிடாதுங்க. இனி நான் மீனா கூட தான் வாழ்வேன்.
ஏங்க இப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க ஏன் புருஷன்?
சீக்கிரமா உனக்கு டைவர்ஸ் வரும்.
மாப்பிள.
மச்சான், அவ தானே சொன்னா பிடிக்காதவிய கூட வாழ முடியாதுன்னு. எனக்கு இவ்வளவு பிடிக்கல, நான் டைவர்ஸ் பண்ண தான் போறேன். இதுக்கு மேல இவ கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது, நான் முடிவு எடுத்தாச்சு. என்னை எதுவும் கேட்காதங்க, என்னை தேடியும் வராதங்க. நான் போறேன் மச்சான்.
உங்களை விட்டாதானே இங்க இருந்து போவியே. இப்பயே புடிச்சு கட்டி போடியே.
பாருங்க மச்சான், இவன் இன்னும் திருந்தவே இல்லை.
ஏனே அவரை புடினே, இப்பயே கட்டி போட்டு வைப்போம். எப்படி இங்க இருந்து போறாருன்னு பாப்போம்.